Hi hello friends, welcome to J T K tips. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து other source book வச்சுருக்கீங்க, அதாவது Academy புக் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன். ஸோ other source book வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையுமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு Academy புக் வந்து கண்டிப்பாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு Academy புக்காக இருந்தாலும் எல்லார்ட்டையுமே வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்மள்ட்ட எந்த ஒரு Academy புக்கு இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை நல்லா படிச்சுட்டு Academy புக்கை வந்து நம்ம ரிவிஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ என்னிட்ட பார்த்தீங்கன்னா V V T N P S C academy book, so ஜிகேக்கு அந்த புக் வச்சுருக்கேன், தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஆசான் புக் வந்து வச்சுருக்கேன், ஓகேங்களா? ஸோ நான் எப்போதுமே ஸ்கூல் புக்கை முதல்ல படிச்சுட்டு ரிவிஷனுக்கு தான் வந்து இந்த Academy புக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்குவேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்படி படிக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. பட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டேரெக்டாக வந்து ஏதாவது அவங்க வச்சுருக்க புக்கு other source புக்கே வந்து டேரெக்டாக படிப்பாங்க, ஸ்கூல் புக்கை வந்து படிக்காமல், ஓகேங்களா? ஸோ அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரிவிஷனுக்கும் லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கும் அந்த அந்த புக்கே தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம ரிவிஷனுக்கு other source புக் வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம டேரெக்டாக என்ன பண்ணலாம், அந்த புக்கிலே வந்து படிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணால் முதல்ல நீங்கள் ஸ்கூல் புக்கையும் ஸோ அந்த other source புக்கையும் எடுத்து வச்சு கம்பேர் பண்ணி படிங்க, ஓகேங்களா? ஸோ ஏன்னா இப்போ நம்ம other source புக்கில் வந்து எல்லா பாயிண்ட்ஸும் வந்து ஃபுல்லாக கவர் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து அந்த புக்கில் other source புக்கில் வந்து இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த புக்கில் வந்து அதை நோட் பண்ணி வச்சுக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான், பட் யாருமே வந்து அதை செய்ய மாட்டாங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து அதை நோட் பண்ணிக்குவாங்க, ஓகேங்களா? ஏன்னா நம்ம டேரெக்டாக ரிவிஷனுக்கு வந்து ஸ்கூல் புக்கை தொட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி வந்து Academy புக்கை தான் வந்து படிப்போம். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இந்த மாதிரி other source புக்கில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ நான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை ஃபுல்லாக வந்து ஒன் டைம் ரீட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா other source புக்கையும் வச்சு அந்த ஸ்கூல் புக்கையும் கம்பேர் பண்ணி ஸோ இதில் ஏதாவது பாயிண்ட்ஸ் மிஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா அதை வந்து நான் இந்த புக்கிலே வந்து நோட் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இதை ஒரு தடவை நான் முடிச்சிட்டேன்னா ஸோ அதுக்கப்புறம் நான் ஸ்கூல் ஸ்கூல் புக்கை வந்து எடுக்க மாட்டேன். ஸோ இந்த ஒரு புக்கை மட்டும்தான், அதாவது Academy புக்கில் வந்து நான் நோட் பண்ணியிருப்பேன். ப்ளஸ் அதிலே வந்து எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அதை மட்டும்தான் வந்து நான் படிப்பேன்.
ஸோ எதுக்காக அப்படின்னா நம்ம லாஸ்ட் டைமுக்கு வந்து இந்த மாதிரி Academy புக்கை மட்டும்தான் ரிவிஷனுக்கு படிப்போம். ஸோ அதிலே வந்து நம்ம எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு பாயிண்ட்ஸும் வந்து மிஸ் ஆகாது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா லெவல்த்து இந்திய பொருளாதாரம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் புக்லேயும் நோட் பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பேஜஸ், அதாவது இந்த பேஜஸ்லாம் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நிறையா இருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், பிரிண்ட் அவுட் போட்டு இதிலே வந்து ஒட்டி வச்சுருக்கேன், ஓகேங்களா? ஸோ நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். ரிவிஷனுக்கு நம்ம டேரெக்டாக இந்த புக்கை மட்டும் ரிவிஷன் பண்ணிட்டு போகலாம், ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நம்ம ஸ்கூல் புக்கையும் படிச்சுக்கிட்டு இதையும் படிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு டைம் தான் வேஸ்ட்டு. ஸோ ரிவிஷன் அப்போ நம்ம ஒரு புக்கை மட்டும்தான் படிப்போம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு புக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாலும் அதிலேயே வந்து நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி படிச்சிங்கன்னா நம்ம ஒரு புக்கிலேயே டேரெக்டாக வந்து ரிவிஷன் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எப்போதும் ஸ்கூல் புக்கை முதல்ல படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் other source புக்கை வந்து படிங்க. அதில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்குதா, உங்களுக்கு ஏதாவது மிஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடில் படித்தா கொஞ்சம் ஈஸியாக மெமரி ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் வந்து இப்போ ஒரு ஸ்கூல் புக்கில் ஸோ ஸ்கூல் புக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பேஜில் உங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பேஜை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு டேரெக்டாக இந்த புக்கிலே ஒட்டி வச்சுக்கிட்டா நமக்கு இன்னுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி படிங்க. நீங்கள் எந்த ஒரு புக்கை Academy புக்கு வச்சுருந்தாலும் முதல்ல ஸ்கூல் புக்கை ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓனாக வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு நம்ம டேரெக்டாக நோட்ஸ் எடுத்து அதை மட்டுமே படிச்சுக்கலாமே அப்படின்னு நிறையா பேருக்கு தோணும். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் நிறையா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி அதனால நம்ம புக்கு வச்சுருக்க பட்சத்தில் நம்ம இதிலேயே வந்து டேரெக்டாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் இந்த மாதிரி தான் ஒவ்வொரு லெசனும் படிக்கும்போது அதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நோட் பண்ணிக்குவேன். ஸோ உங்களுக்கு இந்த மெத்தட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.